நீங்கள் இதை ஷேர் பண்ணி என்ன மாதிரி சின்ன பசங்களோட க்ரோத்னஸையும் மைண்டையும் நல்லா வளர வச்சிங்கன்னா அவங்களும் நல்லா தமிழை தமிழ் புக்கு எல்லாருக்கும் வாங்கித்தாங்க. திருக்குறள் புக்கு எல்லாருக்கும் கம்பல்சரி வாங்கித்தாங்க.
இந்த திருக்குறளில் படித்தா நம்மளுடைய வாழ்க்கை நெறிமுறைகள் எப்படி இருக்குமா?
சூப்பராக இருக்கும் மாஸ்டர். சும்மா இன்ட்ரெஸ்டிங், அப்படியே மைண்டை பிச்சுக்கிட்டு அப்படியே பிரெயினை ஃபியூஸ் மாதிரி எல்லாம் டக்கு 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 டக்குன்னு முடிச்சு அப்படியே சூப்பர் ஸ்டார் மாதிரி இப்படி கால் மேலே காலை போட்டு
ம் உக்காரலாம். தமிழை கத்துக்கிற கத்துக்கிற எப்படி இருக்கும் லைஃப்?
சும்மா சூப்பராக இருக்கும்.
வாழ்க்கை இனிமேல் நம்மளுக்கு எப்படி இருக்க போகுது?
சும்மா ஜம்முன்னு இருக்க போகுது.
குறள் எண் நான்கு. வேண்டுதல் வேண்டாமை.
வேண்டுதல் வேண்டாமை.
இலானடி சேர்ந்தார்க்கு.
இலானடி சேர்ந்தார்க்கு.
யாண்டும் இடும்பை இல.
யாண்டும் இடும்பை இல.
வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல.
வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல.
பாட்சாவுக்கு ஏதாவது மீனிங் புரியுதா?
வேண்டுதல்னா இப்போ நம்மளுக்கு ஒரு விஷயம் தேவைப்படுறது.
தேவைப்படுறது. Very good. அப்படியே அதுக்கு ஆப்போசிட் வேண்டாமை.
ஆமாம் மாஸ்டர், அது நம்மளுக்கு தேவைப்படாதது.
தேவைப்படாதது.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
ரெண்டு வார்த்தைக்கு வந்து நீ மீனிங் சொல்லிட்ட. இலானடி சேர்ந்தாருக்கு
I think
நம்மளுக்கு நல்லது வந்து சேரும்.
யாருக்கும் இல்லாதவங்களுக்கு சேர்றது
சேர்ற மாதிரி
மாஸ்டர் என்ன நினைக்கிறேன்னா, நம்ம வேண்டுதல் வேண்டாமைனா நம்மளுக்கு தேவை இருந்தும் நம்மகிட்ட எல்லாம் இருந்தும் இன்னும் வாங்கி வேஸ்ட் பண்ணுறோம் மாஸ்டர். வேண்டுதல் வேண்டாமை இல்லாநடி சேர்ந்தாருக்கு. இப்போ ஏழை மக்கள் இருக்காங்கள மாஸ்டர், அவங்களுக்கு எதாவது க கிடைக்காதல்ல, அப்போ அவங்களுக்கு கொடுத்தா வேண்டாமை இல்லாடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்பை இல்லை. அதுக்கு எனக்கு தெரியல.
தெரியாது சார்.
தெரியலல்ல. இப்போ நான் ஒவ்வொரு ஒவ்வொரு வார்த்தைக்கா மீனிங் சொல்கிறேன். உங்களுக்கு உங்களுக்கு இப்போ வந்து நீங்கள் கோர்க்க முடியும். ஓகேவா? வேண்டுதல் எனக்கு வேண்டும் என்று, நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அப்படி சொல்லி புரிஞ்சுக்கலாம்.
ஓகே,
வேண்டாமை நான் ஒதுக்கி வச்சிடுறேன், இதை நான் வாங்கிக்கிறேன், இதை நான் ஒதுக்கி வச்சிடுறேன். ரெண்டு மீனிங். இலானடி சேர்ந்தாருக்கு. இலானடி அப்படிங்கிறத ரெண்டா பிரிக்கணும். இல்லாதவன் அடி. என்னது?
இல்லாதவன் அடி.
அடி. இப்ப பாருங்க, கனெக்ட் பண்ணுங்க. வேண்டும் வேண்டாமை, வேண்டும் வேண்டாம் என்று இல்லாதவன் அடி. சேர்ந்தாருக்கு சேர்ந்தவர்களுக்கு எனக்கு இது வேண்டும் இது வேண்டாம். பாகுபாடுகளா பார்ப்போம்ல சில விஷயங்கள்லாம்.
பிரிச்சு பார்க்கறது ஏழைங்க கோழைங்க பணக்காரங்க அந்த மாதிரி பிரிச்சு பிரிச்சு பார்ப்பாங்க சார்.
ஆ
பணக்காரங்கள்லேயே கோடீஸ்வரன், நார்மல் பணக்காரன், ஏழை பணக்காரன், அந்த மாதிரி பிரிச்சு பார்ப்பாங்க மாஸ்டர்.
அந்த மாதிரி பாகுபாடு இல்லாதவன் அடி சேர்ந்தாருக்கு
அவனுங்களுக்கு மட்டும் அடி விழும்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
அதுதான்
அப்போ மனித பிறவியில் பாகுபாடுகளாய் பிரிக்கும் எண்ணம் இல்லாதவர்களின் அடி சேர்பவர்களுக்கு யாண்டும் என்பது என்றைக்கும் என்று பொருள். என்னது
என்றைக்கும்
என்றைக்கும்.
எனக்கு வந்துச்சு
மீனிங் வந்துருச்சா?
ஆ, எஸ் மாஸ்டர்.
மாஸ்டர்.
இப்ப பாருங்க, இடும்பை என்பது இந்த திருக்குறளை பொறுத்தளவுக்கும் துன்பம் என்று பொருள். என்னது?
துன்பம்.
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 இல என்பது இல்லை. யாண்டும் என்றால் என்ன?
சாரி,
அவருக்கு அவருக்கா
நல்லா யோசிங்க.
இருங்க.
வேண்டுதல் வேண்டாமை.
பிரித்து பார்ப்பது
யாரு?
யாண்டும்,
யாண்டும்
யாண்டும்.
எப்போதும், எப்பொழுதும்.
ஆ
எப்போதும்
இந்த இடத்துல இடும்பை என்பது என்னது?
இவருக்கு
துன்பம்.
துன்பம்.
ம்
துன்பம்
இல என்பது என்ன?
இல்லை
இல்லை.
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 எப்பொழுதும் துன்பம் இல்லை.
துன்பம் இல்லை.
யாண்டும் இடும்பை இல, எப்பொழுதும் துன்பம் இல்லை. அப்போ இந்த உலகத்துல எது வந்து பிரிச்சு பார்க்கும்?
ஏ
மனுஷங்க,
கரெக்ட். எது பிரிச்சு பார்க்காது?
அனிமல்ஸ்,
அனிமல்ஸ்.
இயற்கை இயற்கை
அனிமல்ஸ் கூட சிலது தேவைப்படும்ல.
இயற்கை மாஸ்டர்.
எது?
இயற்கை,
இயற்கை.
இயற்கை.
இயற்கை. அதுதான் இறைவன் நம்ம படிச்சிருக்கோம்.
ஆமாம் மாஸ்டர்.
தண்ணி, காற்று, நிலம்.
ம்
தண்ணியை பிரிக்க முடியாது. ஆனால் இப்போ பிரி பிரிக்கிற மாதிரியே பண்ணி
இப்போ எக்ஸாம்பிளுக்கு தண்ணியை எடுத்துக்கலாம். தண்ணி வந்து மகித்துக்கு போகலாம், அவன் குடிக்கட்டும், பாட்சாவுக்கு போகக்கூடாது அப்படின்னு நினைக்குமா?
என்ன மாஸ்டர் அது பிரிச்சு
வேண்டும் வேண்டாம் நினைக்காது. எது?
தண்ணீர்.
தண்ணி
தண்ணி. காற்று எலிரேஷன் மூக்குள்ள தான் போகணும், பாட்சா மூக்குள்ள போகக்கூடாது அப்படி சொல்லி நினைக்குமா?
கூட.
காற்று நினைக்காது. நெருப்பு. அந்த இயற்கையை சரணாகதியாக அடைந்தவர்களுக்கு, இயற்கையை போல வாழ்பவர்களுக்கு இந்த பூமியில் வாழும் வரை என்றைக்குமே அவர்களுக்கு கஷ்டம்னு ஒன்று வராது.
புரிஞ்சிச்சு.
இப்ப பாருங்க குறளை, வேண்டுதல் வேண்டாமை இல்லாதவன் அடி சேர்ந்தாருக்கு இந்த உலகத்தில் என்றைக்கும் துன்பம் ஒன்று இல்லை,
Yes master.
இல்லை
கஷ்டம்டே ஒன்று வராது. இப்போ மனுஷங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இது வேணும், இது வேணாம், இது வேணும், மேக்ஸிமம் வேணான்னெல்லாம் எவனும் சொல்ல மாட்டான் மனுஷன்லாம். ஏய் இப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு பத்து லட்ச ரூபா சம்பாதிக்கிறோன்னா, எப்பா ஒரு வருஷத்துக்கு பத்து லட்ச ரூபா போதும்ப்பா, இதுக்கு மேலெல்லாம் வந்தா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்காதுன்னு சொல்லி நினைப்பானா?
இல்லை
இல்லை மாஸ்டர்,
Master
master.
இல்லை இரு இல்லைன்னாலும் பிடுங்கி எடுத்துகிட்டு வருவான்.
மாஸ்டர் சில பேர் எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியுமா மாஸ்டர்? நகை நிறைய சேர்த்து வச்சுருவாங்க மாஸ்டர். அவங்க கல்யாணம் அப்போது அவங்க ஓடி போயிடுவாங்க மாஸ்டர். அப்போ ஜஸ்ட் செகண்ட் அவங்க அப்பா அம்மாவுக்கு அப்படியே மனசு வலிக்க பாருங்க மாஸ்டர். அப்படியே ஹார்ட் அட்டாக் வர அளவுக்கு கூட அதுக்கும் மேலே வரும் மாஸ்டர் வலி. அந்த வலி குழந்தைங்க ஏமாத்திட்டாங்கன்னு தெரிஞ்சால் அது பேரண்ட்ஸுக்கு இருக்க பெரிய வலி.
ச
எத்தனை குத்து குத்துனாலும் அந்த குத்து மனசில் அப்படியே அச்சடிச்சு நிற்கும்.
ஆறாது, ரணம் ஆறாது. அதாவது தன்னுடைய மகளை வந்து ஆசையாக வளர்த்த தன்னுடைய மகள் ஒரு பருவம் வந்த உடனே அவங்கள ஏமாத்திட்டு ஓடிடுறாங்க. ஓடணுன்னே அந்த வலி ஈட்டியை வச்சு இடிச்சால் கூட அந்த வலி சின்னதாக இருக்குமா. அந்த மகள் வீட்டை விட்டு பிரிஞ்சது. அதைத்தானே சொல்ற?
ஆமாம் master.
Very nice, super super super.
Thank you.
சில பேருக்கு cold, dengue, malaria, chicken pox அந்த மாதிரி வர்றது ஏன்னா அவங்க ஒழுங்காக சாப்பிட்ருக்க மாட்டாங்க.
ம்
நல்ல ஆரோக்கிய ஆரோக்கியமான உணவு, நல்ல தூக்கம், நல்ல தண்ணீர், நல்ல விளா நல்ல விளையாட்டு, இது நாலு இருந்தால் போதும் ஒரு மனிதன் நல்லா நல்லா.
ம் ஆனால் அதான் யாருமே ஃபாலோ பண்ண மாட்டாங்களே.
அது இப்போது ஃபோனு வந்ததுலேருந்து ஃபோனு, கணினி, லேப்டாப்.
ஏ கணினி, ஆ Very good. பாருங்க மக்களே, ஒரு சிறுவன் வந்து மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு தமிழில் பேசுறதுக்கு ட்ரை பண்ணுறான். அவன் படிக்கிறது வந்து இங்கிலீஷ் மீடியமாக இருந்தால் கூட அவன் வந்து தமிழ் பார்த்தீங்களா, தமிழின் சிறப்பு. நம்ம நம்ம பசங்களை எல்லாமே ட்ரை பண்ணால் வரும். ஆனால் தமிழ் பேசுனா இழிவுன்னு நினைக்கிறாங்களே.
மாஸ்டர், இந்த மாதிரி தம் நிறைய பேர் நினைக்கிறாங்க மாஸ்டர். ஏன்னா இங்கிலீஷ் வந்ததால் மாஸ்டர்.
ம்
நான் இங்கிலீஷில் குட் மேனர்ஸா master.
ஆ good manners.
English medium படிக்கிறீங்களா, அப்போ ஏன் இங்கிலீஷ் பேசாமல் தமிழ் பேசுகிறீங்க? ஸ்கூலில் கூட தமிழ் பேசினா இங்கிலீஷில் பேசுங்க, கொஞ்சமாக த இங் இங்கிலீஷில் பேசுங்க, ஏன் தமிழ்லேயே பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க மாஸ்டர்.
ம் அந்த மாதிரி சொல்கிறவங்கள என்ன பண்ணலாம்?
அதான் மாஸ்டர், நம்ம இருக்கிறதே தமிழ்நாட்டில், த இங்கே தமிழ் தான் பேசுவோம். அது
அப்போ இது மொத்த திருக்குறளோட தொகுப்பு என்னன்னா, பாகுபாடுகளாய் பிரிக்கக்கூடிய தன்மை நமக்கு இல்லாமல், இது வேண்டும் வேண்டாம் என்று ஒதுக்காமல், சுயநலம் இல்லாமல் பொதுநலமாக வாழ்கின்றவர்களின் வாழ்க்கையை பின்தொடர்பவர்களுக்கு நாம் பூமியில் வாழும் வரை என்றைக்குமே துன்பம்
ரொம்ப
இல்லை
கஷ்டம் என்று ஒன்று வராது. அப்ப இந்த பூமியில வேண்டும் வேண்டாமை அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக செயல்படக்கூடியவை எவை எவையா?
இல்லை காற்று,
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 நீர்,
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 நீர், நிலம்,
நிலம், நெருப்பு,
நிலம், நெருப்பு,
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 ஆகாயம்.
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 இந்த ஐந்து தான் என்றைக்குமே பாகுபாடுகளாய் பிரிக்காமல் அது பொதுநலமாக வாழும்.
வேறுபாடு பார்க்காது.
எக்ஸாம்பிள், காத்து இந்த மூக்குக்குள்ள போகணும், இந்த மூக்குக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாழாது. தண்ணி இவன் வாய்க்குள்ள போகணும், இவன் வாய்க்குள்ள போகக்கூடாதுன்னு, அதான் இவன் வாட்டர் கேனை போட்டு வித்துக்கிட்டு இருப்பான், அது வேற பிரச்சனை. அப்படி வாட்டர் கேனை பி போட்டு விற்கும் போது ஆட்டோமேட்டிக்காக காசு இருந்தால் தான் வாங்கி குடிக்க முடியும், இல்லாட்டினா மண்டையை போட வேண்டியதுதான். வெயில், நீ போய் நின்னாலும் ஸ்கின்ல வெயில் அடிக்கும், அவன் போய் நின்னாலும் ஸ்கின்ல வெயில் அடிக்கும். ஆனால் இதில் ஒரு விஷயம் பாருங்க,
அந்த ஸ்க்ரீனை வாங்குறதுக்கு காசு வேணும்.
நம்ம எழிலரசன் ஸ்கூல்ல இருந்து வர்றான். வந்த உடனே அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு பதில் பக்கத்து வீட்டுக்கு போயிட்டான். மாஸ்க் போட்டுட்டு போயிட்டேன்.
தொடப்பக்கட்டை
என்ன ஆகும்?
திருடன் நடித்து தொடப்பக்கட்டை செருப்பு எல்லாமே பறந்து வந்து என்னை வந்து அடிக்கும். அதனாலே நான் கை காலை உடைத்து நான் என் வீட்டுக்கு போய் ம மருந்து கை காலுக்கு போட வேண்டும்.
போட வேண்டும். வேண்டுதல் வேண்டாமையிலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில.
வேண்டுதல் வேண்டாம் எல்லாம் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில.
வேண்டுதல் வேண்டாமை லானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் விடும் வயில.
மக்களே, இதில் வந்து இவங்க பாட்டெல்லாம் கற்றுக்கிறல ப்ராப்பராக. அதனால் நம்ம சின்ன வயசில் வந்து நம்ம பாட்டு கற்றுக்கிறாமலே பாட்டினா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் ட்ரை பண்ணுறாங்க. யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். வேண்டுதல் வேண்டாமையிலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில.
வேண்டுதல் வேண்டாமை லானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில.
வேண்டுதல் வேண்டாமை நானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில.
வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்பை இல. இது குறள். குறள் எண் நான்கு. இது எப்படி டியூனா கன்வெர்ட் ஆகுது? வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. விருப்பு வெறுப்புகள் இல்லாமல், தன்னலம் இல்லாமல், சுயநலம் இல்லாமல் பொதுநலமாக வாழக்கூடிய இயற்கையை பின்பற்றி நாம் வாழ்ந்தோமானால் இந்த உலகத்தில் நமக்கு எப்பொழுதுமே துன்பம் ஒன்று கிடையாது.
பாய்.
பாய்.
பாய்.